அவன் என்ன கவிதை எழுதியிருந்தான் தெரியுங்களா? கோவில் தூணில் நான் தட்டிவிட்டு வந்த திருநீரை நீ எடுத்து இட்டுக் கொண்ட போதுதான் தெரிந்தது, காதல் தூணிலும் இருக்கும் துரும்பிலும் இருக்கும் என்று எழுதியிருந்தான். ஒரு பெண் இருக்கிறாள், அவளோட ஜாக்கெட் கிழிஞ்சிருக்குது. அதை பார்க்கிற போது அந்த கிழிசலின் வழியாக இந்த தேசத்தின் வறுமையை பார்த்தால் அது பிற்போக்கு, அந்த முற்போக்கு, அந்த தசையை பார்த்தால் அது பிற்போக்கு என்று சொன்னேன். தேசத்தின் வறுமையை அந்த கிழிசலின் வழியாக பார்க்க தெரிஞ்சுட்டேன்னா நீ முற்போக்காகும். சாதாரண மனுஷனுக்கும் கவிஞனுக்கும் என்ன வித்தியாசம் தெரியுங்களா? பூகம்ப ஓசையிலும் பூவிழும் ஓசை எவன் காதில் விழுகிறதோ அவனே கவிஞன். வார்த்தை சித்தர் வளம்புரி ஜான் என்ன சொல்றார் தெரியுங்களா? ஒரு ரோஜா பூப்பதை எழுதுவது அல்ல கவிதை, ஒரு கவிதையில் ரோஜா பூக்க வேண்டும் என்று சொல்லுவார். கதைகள் பேசி மனம் வாடி துன்பம் மிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரைக்குடி கிழப்பருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கு இரையென பின்மாயி பல வேடிக்கை மனிதரைப் போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று பாடிய பாரதம் சிறக்க பாரதம் செலுத்திய சாரதி மகாகவி பாரதியை பணிந்து துவங்குகிறேன். மேடையில் வீற்றிருக்கின்ற அத்துணை தோழமைகளுக்கும் நடைபாதையை கடந்தால் உங்கள் வீடு, நடைபாதைதான் எங்கள் வீடு என்று தோழர் பாலபாரதி அவர்கள் குரலற்றவர்களின் குரலுக்காக அவர் எழுதுகோள் கேட்டிருக்கின்றார். தோழமையை வாழ்த்தி வணங்கி எல்லாவற்றுக்கும் மேலாக என்னை பேச அழைத்த தோழர் நாட்ராயன் அவர்களுக்கும், என்னை அடையாளம் காட்டிய தோழர் ஈஸ்வரன் அவர்களுக்கும், தமுஎகச-வினுடைய அத்துணை பொறுப்பாளர்களுக்கும், இங்கே கூடி கலைக்கும் காகங்களாக இல்லாமல் கூடி பொழியும் மேகங்களாக என் முன்னே அமர்ந்திருக்கின்ற உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நான் உள்ள நுழைந்ததையும் தோழர் சொன்னாங்க, 150 கவிஞர்கள் கலந்துட்டாங்கன்னு சொல்லி. இந்த 150 கவிஞர்களுக்கும் ஒரு வேண்டுகோள் என்ன என்று சொன்னால், உடனே tamilnadu முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்துல உறுப்பினராக ஆகிவிடுங்கள். உங்களுடைய எழுதுகோள், உங்களுடைய எண்ணங்கள் எல்லாவற்றையும் சமூகம் சார்ந்து பட்டை தீட்டிக் கொள்வதற்கான ஒரு பட்டம் இந்த தமுஎகச என்பதை நீங்கள் மறந்துவிடாதீர்கள். நிச்சயமாக உங்களுடைய எழுத்துக்கள் என்னைக்கு நீங்க வந்து தமுஎகச-ல கவிதை எழுதணும்னு வந்துட்டீங்களோ, நீங்கள் சமூகம் நோக்கி சிந்திக்க ஆரம்பித்திருக்கிறீர்கள் அப்படின்னு அர்த்தம். ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன். தோழர் சொன்னாங்க, நறுமுகை தோழர் சொன்னாங்க, காதல் கவிதைகளை சில கவிதைகளை எல்லாம் நீங்க விட்டுட்டு சமூகம் சார்ந்து எழுதுங்கன்னு சொன்னாங்க. காதலை பாடாதவன் கவிஞன் இல்லை, காதலை பாடவில்லை என்று சொன்னால் அவன் கவிஞனே இல்லை என்று சொல்வார்கள். நான் நடந்த ஒரு நிகழ்வு தொலைக்காட்சியில கூட நான் அதை பதிவு பண்ணியிருக்கிறேன். சிஎன் பாளையம் அப்படின்னு ஒரு பள்ளிக்கூடம். நான் வந்து விலங்கியல் ஆசிரியரா +1 +2 மாணவர்களுக்கு பாடம் எடுத்துட்டு இருக்கிறேன்.
ஒரு பெல் அடிக்கிறதுக்கு ஒரு 5 நிமிடம் இருக்கும்போது ஹெச்எம் கூப்பிடாரு டீச்சர் உங்களை அப்படின்னு சொல்லி ஒரு பையன் வந்து கூப்பிட்டான். எப்பயுமே நான் வந்து ஒரு ஒர்க்கை முடிச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் தானே இருக்கு, சரி பெல் அடிச்சு போலான்ட்டு வர்றேன்னு போய் சொல்லுப்பா அப்படின்னு சொன்னேன். போன வேகத்துல பையன் திரும்பி வந்தான். உங்களை கையோட கூட்டிட்டு வர சொன்னாரு. அதுக்கப்புறம் நம்ம அந்த பாடத்தை தொடர முடியாது. இதயத்தினுடைய படம் வரைஞ்சு போட்டிருக்கிறேன், வரைஞ்சிக்கிட்டு இருக்கடா வந்துடுறேன் தம்பின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஹெச்எம் ரூமுக்குள்ள நான் நுழையிறேன். நடராஜன் ஒரு பையன் தலையை அப்படியே தொங்க போட்டுட்டு நின்றுட்டு இருந்தான். என்னடா கண்ணு பனிஷ்மெண்ட் ஏரியால இருக்கியா அப்படின்னு கேட்டேன். பதில் சொல்லல, ஆமான்னு அர்த்தம். அது உள்ள நுழைஞ்சது ஒரு லாங் சைஸ் நோட்டு. ஹெச்எம் அப்படியே டேபிள் மேல போட்டாரு கோபமா. நீங்களும் தான் கவிஞர் பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு தலையும் புரியல வாலும் புரியல, என்னன்னே தெரியல. அந்த நோட்டை எடுத்துக்கிட்டு வாடா கண்ணு அப்படின்னு சொல்லி அவன் நோட்டது பார்த்தேன், நடராஜன் இருந்தது. வாடா கண்ணு கூட்டிட்டு நிறைய ஆலமரம் இருக்கும் அந்த ஸ்கூல்ல. ஆலமரம் கீழே வந்து நின்றுட்டு அங்கிருந்து வர்ற தூரத்துல புரட்டி பார்க்கும் போதே தெரிஞ்சது அந்த நோட்டுங்கிறது முழுக்க முழுக்க காதல் கவிதைகளாகவே இருக்கிறது. பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேத்ஸ், பயாலஜி, kavithai, இது அத்தனைக்கும் ஒரே நோட்டுங்க. பாதிக்கு மேல காதல் கவிதைகளாதான் இருந்தது. எல்லா கவிதையும் காதல் கவிதை தான். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கண்ணு நீ தான் எழுதுனியான்னு கேட்டேன். ஐயோ இல்ல டீச்சர்மா, உண்மையை சொல்லிடா. இல்ல விகடன் குங்குமம் அது இதெல்லாம் வந்ததெல்லாம் எனக்கு பிடிச்சதெல்லாம் எழுதி வச்சிருக்கேன் டீச்சர்மா. உண்மையே சொல்லு, நீ இதை பிடிச்சி எழுதியிருக்கவே உனக்குள்ள ஒரு கவிஞன் இருக்கிறான்னு அர்த்தம். நீ உண்மையை சொன்னீங்கன்னா நான் உனக்கு நாளைக்கு 2 5 ஸ்டார் சாக்லேட் வாங்கி தருவேன்னு சொன்னேன். மறுநாள் 2 5 ஸ்டார் சாக்லேட் அந்த பையனுக்கு வாங்கி கொடுத்தேன். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்று சொல்லுவார்கள். அவன் என்ன கவிதை எழுதியிருப்பான் தெரியுங்களா? கோவில் தூணில் நான் தட்டிவிட்டு வந்த திருநீரை நீ எடுத்து இட்டுக் கொண்ட போதுதான் தெரிந்தது, காதல் தூணிலும் இருக்கும் துரும்பிலும் இருக்கும் என்று. அடுத்து ஒரு ஹைக்கூ எழுதணும். ஹைக்கூங்கிறது வந்து அப்படியே மின்னல் மாதிரி வந்து போகக்கூடியது. ஜப்பானிய கவிதை எழுதுவாங்க. ஹைக்கூ எப்படி எழுதலாம் தெரியுங்களா? அது புரிந்தவர்களுக்கு உடனே புரிஞ்சிடும். ஹைக்கூ புரியாத மாதிரியே இருக்கும். அதுல ஆழ்ந்து நீங்க படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா அத்தனையும் அருமைன்னு சொல்ல தோணும். எழுதிருமா இப்படிதான் என் பிள்ளை. புத்தனுக்கு போதி, அசோகனுக்கு கலிங்கம், எனக்கு நீ. புரிந்தவர்கள் சிரிக்கிறார்கள். புத்தனுக்கு ஞானம் பிறந்தது போதி மரத்துக்கடியில, அசோகனுக்கு ஞானம் பிறந்தது கலிங்கத்து போர்ல, எனக்கு ஞானம் பிறந்த இடம் உன்னிடத்தில் என்று அந்த ஹைக்கூவை எழுதியிருந்தான். நான் சொன்னேன், கண்ணு காதல் கவிதை எழுதுறது தப்பே கிடையாது, நீ முற்போக்கு சிந்தனைகளோடு நீ எழுத ஆரம்பி அப்படின்னு. முற்போக்குனா என்ன டீச்சர்னு கேட்டான். இதை கேட்டா சந்தோஷப்படுறேன்டா.
ஒரு பெண் இருக்கிறாள், அவளோட ஜாக்கெட் கிழிஞ்சிருக்குது. அதை பார்க்கிற போது அந்த கிழிசலின் வழியாக இந்த தேசத்தின் வறுமையை பார்த்தால் அது பிற்போக்கு, அந்த முற்போக்கு, அந்த தசையை பார்த்தால் அது பிற்போக்கு என்று சொன்னேன். தேசத்தின் வறுமையை அந்த கிழிசலின் வழியாக பார்க்க தெரிஞ்சுட்டேன்னா நீ முற்போக்காகும் அப்படின்னு. அதனாலதான் சொல்றேன், 150 கவிஞர்களும் முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தின் மேடை ஏறுவதற்கான வாய்ப்பை வருங்காலம் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும் என்பதை நான் இந்த அவையிலே உறுதியாக நான் சொல்லிக் கொள்கிறேன். இங்கே தோழர் வந்து ஒரு மணி நேரம் பேசணும் நாங்க, ஆனால் அப்படி பேசுவதற்கான சூழல் இங்கே இல்லை என்பதற்காக நான் மிக குறைந்த நேரத்துல வேலையை முடிச்சிடறேன். இப்ப கவிதையில சமூக பார்வை குறித்த விஷயங்களை தான் தோழர் பேசணும்னு சொன்னாங்க. இன்றைக்கு கவிதைகள் எப்படியாக இருக்கின்றன, அதுவும் குட்டி குட்டி கவிதைகள், ரொம்ப அருமையான கவிதைகள், நறுக்குகள் என்று சொல்லுவார்கள். இவை எல்லாமே அலங்காரமற்றவை. என்னை பொறுத்த வரைக்கும் அலங்கார வார்த்தைகள்லாம் இல்லை. ஆனால் மக்கள் மீதான அக்கறையினுடைய வெளிப்பாடாக இன்றைக்கு கவிதைகள் இருக்கின்றன. அது போல அநீதிக்கு எதிரான குரலாக தோழருடைய கவிதையை சொன்னார்கள் இல்லையா, கடைசி மனிதனின் குரல், அதுவும் ஒரு அநீதிக்கு எதிரான ஒரு குரலாக பல கவிதைகள் இருக்கு. கவிதைன்னா ஏதோ பொழுதுபோக்கா எழுதுறதுன்னு பல பேர் நினைச்சிட்டு இருப்பாங்க. இது பொழுதுபோக்குவதற்கு அல்ல, இந்த சமூகத்தை பழுது பார்ப்பதற்கு என்பதை நாம மறந்துடக்கூடாது. முக்கியமாக கவிஞர்கள் அதை மறந்துடவே கூடாது. சாதாரண மனுஷனுக்கும் கவிஞனுக்கும் என்ன வித்தியாசம் தெரியுங்களா? பூகம்ப ஓசையிலும் பூவிழும் ஓசை எவன் காதில் விழுகிறதோ அவனே கவிஞன். பூகம்ப ஓசையில பூ விழுகிற ஓசை கேட்குமா? கண்டிப்பாக அது கவிஞனுக்கு கேட்கும் என்பதுதான் இன்றைக்கு அத்தனை கவிஞர்களுடைய எழுத்துக்களும் சொல்லிட்டு இருக்கு. நேர்முனை எதிர்முனையை இணைப்பதால் மட்டுமல்ல, பேனா முனையில் இருந்தும் மின்சாரம் பிறக்கும் என்பதை இந்த கவிஞர்கள் நிரூபித்துக் கொண்டே இருக்கின்றார்கள். கவிதை வந்ததுக்கு அப்புறம் தெரியும் அந்த கவிதை எத்தனை ஷார்ப்பா இருக்குதுங்கிறது. கவிதைனா எப்படி இருக்கணும்? கொஞ்சம் கவிஞர்கள் கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்கள். நான் சொல்லவில்லை, வார்த்தை சித்தர் வலம்புரி ஜான் அவர்களுடைய கருத்து இதுதான். கவிதை குறித்து ஆயிரக்கணக்கான வசனங்கள் இருக்கு. இதுதான் கவிதை என்கின்ற ஒரு வரையறை இருக்கு. ஆனா இந்த ரெண்டையும் நான் எப்பயுமே கவிதை சார்ந்து பேசுகின்ற போது சொல்லிடுவேன். வார்த்தை சித்தர் வலம்புரி ஜான் என்ன சொல்றார் தெரியுங்களா? ஒரு ரோஜா பூப்பதை எழுதுவது அல்ல கவிதை, ஒரு கவிதையில் ரோஜா பூக்க வேண்டும் என்று சொல்லுவார். அதுதான் கவிதையா இருக்கணும். ஈரோடு தமிழன் ஐயா சொல்லுவார், கவிதை என்பது காது குடைகின்ற கோழி சிறகு அல்ல, அது கிழக்கை திறக்கும் இரும்பு சாவி என்று பதிவு செய்கின்றார். உங்களுடைய கவிதைகள் எல்லாம் கிழக்கை திறக்கின்ற இரும்பு சாவிகளாக நிச்சயமாக இருக்கும், வர வேண்டும் என்பதுதான் தமுஎகச-வினுடைய ஆசையும் கூட.
இப்போ கல்வி என்கின்ற விஷயத்தில் நீங்க யோசிச்சு பாருங்க. பாரதியிடம் கேட்டார்கள், பெண் விடுதலை வேண்டும் என்று சொன்னால் என்ன வேண்டும் பாரதி முதலில் என்று கேட்டார்கள். பாரதி சொன்னான், பெண் விடுதலைக்கு நான் 3 உபாயங்களை தருகின்றேன். முதல் உபாயம் கல்வி, இரண்டாவது உபாயம் கல்வி, மூன்றாவது உபாயமும் கல்வி என்று பாரதி பதிவு செய்தார். அந்த கல்வி மட்டும்தான் தோழர்களே தோழிகளே நம்மை தலை நிமிர்ந்து நடக்க வைப்பதாக இருக்கும். பெரியார் கூட சொன்னார், பெண்களின் கையில் இருக்கின்ற கரண்டியை பிடுங்கிவிட்டு புத்தகங்களை கொடுங்கள் என்று சொன்னார். பெரியாருக்கு பெரியார் என்று பெயர் வைத்தவரை பெண்கள் தான், மறந்துட முடியாது. ஆனால் இந்த கல்விக்காக இன்றைக்கும் காலம் காலமாக போராட்டம் நடந்து கொண்டே இருக்கிறது என்கின்ற உண்மை யதார்த்தத்தையும் நாம புரிஞ்சுக்கணும். மேரி கியூரி போலந்து நாட்டுல அவங்க பள்ளி முடிச்சுட்டாங்க, கல்லூரிக்கு போகணும். போலந்து பல்கலைக்கழகத்துல போய் எனக்கு சீட்டு கொடுங்கன்னு கேட்டாங்க. நம்பவே மாட்டீங்க, ஒரு பெண் என்ற ஒரே காரணத்திற்காக கல்லூரியில் அவருக்கு சீட்டு கொடுக்கவே இல்லை. பின்னர் தன்னுடைய முயற்சியால் திறமையால் அவர்கள் 2 நோபல் பரிசு பெற்ற பிறகு அதே போலந்து பல்கலைக்கழகத்தில் வைக்கப்பட்ட முதல் சிலை மேரி கியூரியினுடைய சிலை என்பதை நீங்கள் மறந்துவிடாதீர்கள். இதுதான் பெண்கள் இன்றும் கல்விக்கு போராடி இருக்கிறாங்க. முத்துலட்சுமியில இருந்து மற்றும் நம்முடைய மலாலா என்ன 9ஆம் வகுப்பு படிக்கிற பிள்ளை, தாலிபான்கள் நெத்தியில சுட்ட பிறகு கூட கல்விக்காக போராடி அமைதிக்கான நோபல் பரிசை பெற்றிருக்கின்ற அந்த பெண் என்ன சொல்றா தெரியுமா? பெண்களை நம்புங்கள், பெண் பிள்ளைகள் மீது நம்பிக்கை வையுங்கள். ஒரு பேனா, ஒரு நோட் புத்தகம், இது இந்த சமூகத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும் அந்த பெண் சொல்கின்றார். மாற்றத்தை உருவாக்கி கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் ஒன்று நான் இந்த இடத்திலேயே சொல்றேன், எந்த காரணத்துக்காகவும் பெண்ணினுடைய கல்வியை மட்டும் நீங்க தடை செஞ்சிடாதீங்க. நான் கிராமப்புறத்து பிள்ளைகளுக்கு நான் பாடம் எடுக்கின்ற ஆசிரியை தான். ஆனா ஒண்ணு, காதல் என்கின்ற விஷயம் அந்த 6ஆம் வகுப்பு 7ஆம் வகுப்புலயே ஆரம்பிச்சிருது, போதை மாதிரி. காதல் தவறே இல்லை. ஆனால் நீங்க கல்லூரி படிப்பு முடிஞ்சு உங்களுடைய சொந்த காலில் நிக்கிற போது உங்களுக்கு தெரியும், உங்கள் இணையை உங்களால் மிக தெளிவாக தேர்வு செய்ய முடியும். இப்ப செஞ்சீங்கன்னா அது ரொம்ப தப்புங்கிற மாதிரி இருக்கும். ஒரு 8ஆம் வகுப்பு படிக்கிற பிள்ளை ஒரு பையன் வந்து கடிதம் கொடுத்தான். வீட்டுல இனிமே நீ பள்ளிக்கூடத்துக்கு போகாதன்ட்டாங்க. கடிதம் கொடுத்தது யாருடைய தவறு? பையன் தப்பா பொண்ணு தப்பா? அந்த பெண்ணினுடைய கல்விதான் நிறுத்தப்பட்டது. அவள் எழுதினாள் ஒரு கவிதையாக அந்த கடிதத்துல என்ன எழுதினா தெரியுமா? பக்கத்து வீட்டு பையன் கொடுத்த கடிதத்தோடு எரிக்கப்பட்டது எனது கல்வியும், சமைக்க துவைக்க கோலமிட என வரையறுக்கப்பட்டது வாழ்க்கை, பொத்தி வைத்து புருஷனுக்கு கொடுக்க கற்பு அவசியம் என கற்பிக்கப்பட்டேன். வாசலில் விடுதலை மறுத்து கட்டப்பட்டிருக்கிறது நாய், வீட்டுக்குள்ளேயே கட்டப்படாமல் நான் என்று அந்த பிள்ளை எழுதுகிறாள் என்று சொன்னால் இந்த வழிகளை கொஞ்சம் யோசிங்க. இந்த வழிகளில் இருந்து அவர்களுக்கு கொஞ்சம் வழிகளை கொடுங்கள். ஆனால் இன்றைக்கு நிறைய நான் ரொம்ப சந்தோஷப்படுறது என்னன்னா, இளைஞர்கள் வந்திருக்கிறார்கள், பெண் பிள்ளைகள், கல்லூரி மாணவிகள் வந்திருக்கிறார்கள். அது இந்த அரங்கத்தை மேலும் நிறைவேற்றிக் கொண்டே இருக்கிறது. ஒரு முக்கியமான காரணம் என்ன தெரியுங்களா? இந்த அரங்கம் பெண் பிள்ளைகளால் நிறைந்திருக்கிறது என்று சொன்னால், அன்றைக்கு நாணம் இருந்ததால் பெண்கள் தலை கவிழ்ந்து நடந்தார்கள். இன்றைக்கு கல்வி ஞானம் இருப்பதால் தலை நிமிர்ந்து நடக்கிறார்கள். அதுதான் உண்மை. அந்த கல்வியை மட்டும் நீங்க எப்போதுமே விட்டு விடாதீர்கள். இன்றைக்கு நிறைய சுய உதவி குழுக்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். சுய உதவி குழுக்கள் அவர்கள் கொஞ்சம் தான் படிச்சிருப்பாங்க. ஆனா அதை வச்சு நீங்க முடிவு பண்ணிடாதீங்க. 2001ல சின்ன பிள்ளை அவங்க சிறு சேமிப்பு என்பதை வைத்து சக்தி புரஸ்கார் விருது அவங்களுக்கு வழங்கப்பட்டது. அன்றைக்கு வாஜ்பாய் அவர்கள் இருந்தார்கள் பிரதமராக. அவர்களுடைய காலில் விழுந்து அவங்க ஆசீர்வாதம் பெற்றார்கள். அந்த சுய உதவி குழுக்கள் என்பது சுயத்தை அவர்கள் எப்போதும் நிலைநிறுத்திக் கொண்டே இருப்பவர்கள் என்பதை மறந்துட வேண்டாம். அதுபோல இப்ப 2016ல சத்தீஸ்கர் மாநிலத்துல குன்வர்பாய் அப்படிங்கிற ஒரு 105 வயதான ஒரு பாட்டி, 105 வயது, என்ன தெரியுமா பண்ணாங்க? நமக்கெல்லாம் இல்லாத அந்த விழிப்புணர்வு. தாங்கிட்ட 8 ஆடு இருந்துச்சுங்க. அந்த 8 ஆட்டை வித்து 2 கழிவறைகளை அந்த ஊருக்கு கட்டினாங்க. இதை யாராவது யோசிச்சிருப்போமா? இன்னைக்கு சொன்னாங்க இல்லையா, கழிவு நீரை நாங்கள் சுத்திகரிக்கிறோம். என்ன மாதிரி பெண்கள் சுய உதவி குழுக்கள், அந்த இங்க பதவியில் இருப்பவர்கள், தலைமையில் இருப்பவர்கள் எத்தனை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நான் ஒண்ணு மட்டும் சொல்றேன், ஆண் பெண் சமத்துவம் என்பதை எப்போதும் உங்கள் மனதில் நிறுத்துங்கள். ஆண் என்கின்ற ஆதிக்கம் இன்னைக்கு இருந்துகிட்டு தான் இருக்கு. இது ஆணாதிக்க சமூகம் தான், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. இந்த ஆணாதிக்க சமூகத்துல அத்தனை தடைகளையும் மீறி பெண்கள் எத்தனை விரைவாக அவங்க மேல சாதனைகளை, சோதனைகளை சாதனைகளாக மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அதை நாம பார்க்கணும். நடிகையுடைய விஷயங்கள் கிசு கிசு எதுவாக இருந்தாலும் சின்ன சின்ன குட்டி செய்தியாக போடாமல் பெட்டி செய்தியாக போட்டு விடுகிறார்கள். இப்படியான பஞ்சாயத்து தலைவிகளும் பெண்களும் செய்கின்ற சாதனைகளை எல்லாம் குட்டி செய்தியாக கூட போட மாட்டேன் என்கிறது இன்றைக்கு பத்திரிகைகள். அந்த சூழல்ல தான் நாம இருந்துகிட்டு இருக்கிறோம். ஆனால் நம்மளுடைய முக்கியமான கடமை ஒவ்வொரு பெண்ணுக்குமான கடமை என்பதை தவிர ஒவ்வொரு மனிதனுக்குமான கடமை என்பதை நாம மறந்துடக்கூடாது. இங்கே இருக்கின்ற பெண்கள் எல்லாம் என்னை பொறுத்தவரை நீங்கள் பூங்கொடிகள் அல்ல, புது யுகத்தின் போர் கொடிகள் என்றுதான் நான் சொல்கிறேன். புது யுகத்தின் போர் கொடிகளாக நீங்கள் இருக்கின்றீர்கள். ஜப்பான்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மரங்கள் படைக்கப்பட்டதும் உலகத்திற்கு பூக்கள் கிடைத்தன, பறவைகள் படைக்கப்பட்டதும் உலகத்திற்கு சிறகுகள் கிடைத்தன, பெண்கள் படைக்கப்பட்டதும் உலகத்திற்கு நாகரிகம் கிடைத்தது என்று சொல்லும் ஜப்பானிய பழமொழி. உலகத்திற்கே நாகரிகம் கிடைப்பதற்கு காரணமாக இருப்பவர்கள் பெண்களாகத்தான் இருக்கின்றார்கள். பாவேந்தன் பாரதிதாசன் சொல்லுவான், அச்சமும் நாணமும் இல்லாத பெண்கள் அழகிய தமிழ்நாட்டின் கண்கள் என்று சொல்லுவான். அப்படியான அச்சமும் நாணமும் இல்லாத பெண்கள் தான் இந்த அழகிய தமிழ்நாட்டின் கண்களாக எதிர்கால சமூகத்தில் இருக்க வேண்டும் என்பதை நாம் இன்னைக்கு ஆசையாக சொல்றேன். நிறைய விஷயங்கள் உங்க கூட நான் பேசணும்னு தான் நினைச்சேன். பெண்களை பொறுத்தவரையும் நகை தாங்கி உடை தாங்கி என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். எல்லாவற்றையும் கடந்து இதையெல்லாம் சவாலாக ஏற்று அவர்கள் படை தாங்கி போர் நடத்தும் வல்லமை மிக்கவர்களாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் பேசுறதுக்கு தனியா எனக்கு இங்க ஒரு மணி நேரம் கொடுக்கணும். அதனால நான் இப்ப பேச மாட்டேன், பயந்துராதீங்க. நிறைய விஷயங்கள் நாட்டுல என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு பாருங்க. ஒரு பக்கம் பெண்ணை அடிமைப்படுத்திக் கொண்டே இருக்கின்றார்கள். ஆணும் பெண்ணும் சமம் தான் சொல்றோம். ஆனால் ஆண்கள் மேலினம் என்றும் பெண்கள் மெல்லினம் என்றும் இன்றைக்கும் பலரும் நினைத்துக் கொண்டிருக்கின்ற சமூகம் இந்த சமூகம். அந்த சமூகத்துல நீங்க யோசிச்சு பாருங்களேன், ஒரு ஆண் இன்னைக்கு கூட்டம் இருக்குது, கால் மேல காலை போட்டு உட்கார்ந்தா ஆண் அவன் என்கிறார்கள். ஒரு பெண் கால் மேல காலை போட்டு கூட்டத்துல உட்கார்ந்தா ஆணவம் என்கிறார்கள். எத்தனை பேருக்கு அந்த மனநிலை இன்னும் மாறாம இருக்கு, அதை யோசிச்சு பாருங்க. நாம பேசுவதற்கு நிறைய விஷயங்கள் இருக்கின்றன. ஆனால் இந்த பாலின சமத்துவம் என்பது ஐஸ்லாந்துல வந்து 3 ஆண்டுகளாக தொடர்ந்து முதலிடத்தில் ஐஸ்லாந்து இருக்குது பாலின சமத்துவத்துல. ஏன் நம்மளால முடியாதா? அங்கெல்லாம் நீங்க வந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரே மாதிரியான கூலிதான் கொடுக்கணும். கொடுக்கலன்னு சொன்னா தண்டனை கிடைக்கும். அப்ப தண்டனை கொடுத்தா மட்டும்தான் நாம திருந்துவோமா? இந்தியா 108வது இடத்துல இருக்குது. வார்த்தை ரொம்ப கஷ்டமா தான் இருக்குது. நம்மளுடைய தோழர் பாலபாரதி அவர்கள் வந்து அவர்களும் அவர்களும் தொகுப்புல எழுதியிருப்பாங்க, என்னதான் நீங்க கல் உடைக்கிற பெண்ணாக இருந்தாலும் கலெக்டராகவே இருந்தாலும் கூட இன்னும் அடுக்களை சிறையில் இருந்து எங்களுக்கு விடுதலை கிடைக்கவே இல்லை. மிக அருமையான கவிதை அவர்களுடையது. வேலு நாச்சியாராய் குதிரை மீது ஏறி வந்தேன், ராணி மங்கம்மாளாய் வீரவாள் சுழற்றினேன், ஜான்சி ராணியாய் எதிரிகளை பந்தாடினேன், குக்கர் சத்தம் கேட்டது சமையல் அறைக்குள் ஓடினேன் என்று பாலபாரதி தோழர் தான் எழுதுறாங்க. மக்களுக்காக குரல் கொடுக்கின்ற பாலபாரதி தோழர் அவர்கள் அவர்களுடைய பெண்களுடைய வழியாக கூட அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். இப்படி நிறைய இருக்கு. நான் கூட என்னுடைய கவிதை தொகுப்பில் ஹைக்கூல கேட்டேன், நமக்கான வீட்டில் எனக்கு மட்டும் எதற்கு சமையலறை? கொஞ்சம் ஆண்களை நீங்களும் கேட்டு பாருங்கள். நமக்கான வீடு ஒவ்வொரு அறையும் எல்லோருக்குமானது. ஏன் அந்த சமையலறை மட்டும் பெண்களுக்காக நீங்கள் அதை வைத்திருக்கிறீர்கள்? அதை கொஞ்சம் மாத்துனீங்கன்னு சொன்னாதான் சமத்துவம் என்பது இல்லத்தில் இருந்து தொடங்கணும், நம்முடைய உள்ளத்தில் இருந்து தொடங்கணும். பிறர் தொடங்குவார்கள் என்று நாம நினைக்கவே முடியாது. ஊரெல்லாம் பவர் கட், எந்திரங்கள் இயங்குகின்றன, பெண்கள் என்று எழுதுகிறார்கள். ஆமாம் தானே? ஊரெல்லாம் பவர் கட், இயந்திரங்கள் இயங்கிக் கொண்டே இருக்கின்றன, என்ன அவையெல்லாம் பெண்கள் தான் என்று. நான் ஒரே ஒரு கவிதையை மட்டும் நான் சொல்லி நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். நம்மளுடைய கலாம் அவர்கள் வந்து ஒரு புத்தக திருவிழால குத்து விளக்கை, பெரிய குத்து விளக்கு ஏற்றி வச்சுட்டு அவர் இப்படித்தான் பேசினார். இந்துக்கள் புனிதமாக கருதுகின்ற இந்த குத்து விளக்கை, கிறிஸ்தவர்கள் புனிதமாக கருதுகின்ற இந்த மெழுகுவர்த்தியை கொண்டு இஸ்லாமியனாகிய நான் ஏற்றுவதில் மிகவும் பெருமைப்படுகின்றேன். இதுதான் இதுதான் இந்த தேசத்தின் தேசிய ஒருமைப்பாடு என்று சொன்னார். இன்றைக்கு ஜாதி, மதம், இனம், மொழி நிறைய பிரச்சனைகள் நமக்குள்ள இருக்குது. நாம வேரோடு தூக்கி எறிய வேண்டிய பிரச்சனைகள் நிறைய இருக்குது. ஆனால் ஒன்றை சொல்லிக் கொள்கின்றேன், பள்ளிக்கூடத்துக்கு போக போன குழந்தைய சொல்லுவாங்க, ஆனா அது அம்மா முந்தானையவே பிடிச்சு பிடிச்சு சுத்திக்கிட்டே இருக்கும், போகவே போகாது. பள்ளிக்கூடத்துக்கு போனதையும் விளையாட போகாதுன்னு சொல்லுவாங்க. பள்ளிக்கூடம் போன பிறகுதான் விளையாட்டின் அருமை தெரிகிறது. கல்லூரிக்கு போன பிறகுதான் பள்ளிக்கூடத்தின் அருமை தெரிகிறது. வேலைக்கு போன பிறகுதான் படிப்பின் அருமை தெரிகிறது. ஓய்வு பெற்ற பிறகுதான் வேலையின் அருமை தெரிகிறது. வாழ்க்கையின் இறுதி கட்டத்தில் தான் வாழ்க்கையின் அருமையே நமக்கு தெரிகிறது தோழர்களே. அதை ஏன் நிகழ்காலத்தில் நாம் தெரிந்து கொள்ளக்கூடாது? நிகழ்காலத்தில் நாம் தெரிந்து கொண்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக இந்த தேசம் விடியலை நோக்கி நடைபோடும். பாரதி சொன்னது போல, ஆரம்பமாவது பெண்ணுக்குள்ளே, ஆடி அடங்குவது மண்ணுக்குள்ளே, ஆராய்ந்து பார்ப்பன கண்ணுக்குள்ளே, ஆத்திரம் கொள்ளாதே நெஞ்சுக்குள்ளே என்று பட்டுக்கோட்டை சொன்னான். பாரதி சொன்னான், கூட்டை திறப்பது கையாலே, நல்ல மனம் திறப்பது மதியாலே, பாட்டை திறப்பது பண்ணாலே, இன்ப வீட்டை திறப்பது பெண்ணாலே என்று சொன்னான். இன்ப வீட்டை மட்டுமல்ல, இன்ப நாட்டையும் திறக்க பெண்களால் முடியும். கைகொள்ளுங்கள் தோழர்களே. விரிக்காதவளை சிறகுகள் கூட பாரம்தான், விரித்து பறந்தால் வானமும் கைத்தொடும் தூரம்தான். வானம் நமக்கு எல்லாம் வசப்படட்டும். நன்றி, வணக்கம்.